சிலுவையைப் பற்றிய உபதேசம் தேவ பெலனாயிருக்கிறது, பயப்படாதே. 1 கொரிந்தியர் 1:18. சிலுவையைப்பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, இரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாயிருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் அநேகருக்கு பிடிப்பதில்லை. சிலுவையை பற்றிய உபதேசத்தை கேட்டாலே தாங்களும் சிலுவையில் அறையப்பட வேண்டுமோ என்று பயப்படுகிறார்கள். இயேசுவை பின்பற்றினால் இயேசுவின் நீதியை பின்பற்ற வேண்டியது இருக்கும். பாவம் செய்ய முடியாது. அதனால் சமுதாயத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் வரும். இயேசுவைப் போலவே சிலுவையில் அறையப்பட வேண்டியதிருக்கும் என்று அஞ்சுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாவமில்லாமல் வாழ முடியாது என்று சொல்வது மட்டுமல்லாமல் சிலுவையை பற்றிய உபதேசத்தை போதிக்கிறவர்களையும் பைத்தியக்காரர்கள் என்று சொல்கிறார்கள். அதனால்தான் கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவையை பற்றிய உபதேசம் பைத்தியமாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இயேசுவை பின்பற்றுகிற எல்லோரும் சிலுவையில் அறையப்பட வேண்டியதில்லை. சிலுவையில் அறையப்பட வேண்டியது நமது பாவங்களும் பாவ சுபாவங்களும் மட்டுமே. நமது பாவங்களை பரிகரிக்கவே அவர் சிலுவையில் நமது பாவங்களை சுமந்தார். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளாததினாலேயே குழப்பங்கள். சிலுவையை பற்றிய உபதேசத்தை அறிந்தவர்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. சிலுவையில் இனி யாரும் அடிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் சிலுவை மரணத்தையே இயேசு ஏற்றுக்கொண்டார். அவர் எப்படி உங்களை சிலுவையில் அடிபட சம்மதிப்பார்? சிலுவையில் அவர் பிசாசைத்தான் தோற்கடித்தார், பாவத்தை தான் பரிகரித்தார். ஆனாலும் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் இந்த உலகத்தின் பாவத்திலேயே வாழ்ந்து வஞ்சகமாக பிறருக்கு கேடு விளைவித்தால்தான் வாழ முடியும் என்ற குறிக்கோளோடு இருக்கிறவர்களுக்கு இது பைத்தியமாகத்தான் இருக்கும். கிறிஸ்துவோடு சேர்ந்து பாவத்தை சிலுவையில் அறைகிறவர்களை பார்த்தால் அவர்களுக்கு பைத்தியமாகத்தான் இருக்கும். அவர்களை பார்த்து பிழைக்க தெரியாதவர்கள் என்றுதான் சொல்வார்கள். நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்தி செழிப்பாக வாழ்கிறோம் என்றும் சொல்லத்தான் செய்வார்கள். ஆனால் நாமோ பாவத்தை சிலுவையில் அறைந்து விட்டோம். இதுவே எங்கள் தேவ பலனாயிருக்கிறது என்று சொல்வோம். பாவத்தின் அநீதி எங்களை ஒன்றும் செய்யாது என்று பிசாசுக்கு சவால் விடுவோம். உலக கவலைகளை மறந்து சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்வோம். சிலுவையை பற்றிய உபதேசம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? தேவ பலனாக இருக்கிறதா அல்லது பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறதா? சத்தியத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த குழப்பமும் வராது. நீங்கள் பயமில்லாமல் தேவ பலத்தோடு சிலுவையை பற்றிய உபதேசத்தை பின்பற்றுவீர்கள். ஆமென்.